அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள் இந்த வாரம் தொடங்கினதுல இருந்து நம்முடைய அன்பு நேயர்களுக்கு ஏராளமான பரபரப்பு செய்திகள் தாங்க திங்கள் தொடங்கி இல்ல ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே தொடங்கிருச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்விஸ்ட் அண்ட் டேன்ஸ் தாங்க அதுல இந்த புதன்கிழமை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு அவரே தாங்க கேஏ செங்கோட்டையன் டி பக்கம் போகிறாரு அப்படின்னு செய்திகள் வைரல் ஆகிட்டுருக்கு விஜயோடு போகிறாரு அப்படின்னு அதே நேரத்தில் இது சம்மந்தமான கேள்விக்கு ஒரு நாள் பொறுத்துருங்க அப்படின்னும் அவரும் ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குறாருங்க இன்னொரு பக்கம் டிஎம்கேல இணைய போகிறாரா என சேகர்பாபுலாம் பேசியிருக்காரு அப்படின்னு அப்படியே ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு அதே நேரத்தில் டிவி கேவலை இணைஞ்சாருன்னா விஜய்க்கு என்ன லாபம் செங்கோட்டையனுக்கு என்ன லாபம் இதை டிஎம்கே எப்படி பார்க்குறாங்க இதற்கிடையில் எடப்பாடி அவருக்கு இதில் பெரிய நஷ்டமாக எடப்பாடி டீமும் சில சமாதான முயற்சிகள்லாம் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறாங்க இன்னொரு பக்கம் அவங்க புரிஞ்சிருப்பீங்க டெல்லி அவங்க இந்த விஷயத்துல அவங்களுடைய ரோல் என்ன பல விஷயங்கள் செங்கோட்டையனை சுற்றி அந்த பரபரப்பு தீய அணையாம பார்த்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கு இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசலாம் நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன் நிகழ்ச்சிக்கு போகலாம் டிவி கேவில் கே செங்கோட்டையன் விஜய் போடும் கணக்கு முன்னாள் அமைச்சரான திரு கே ஏ செங்கோட்டையன் ஒருங்கிணைப்பு குரல்கள்லாம் ஓங்கி ஒழிச்சிட்டு இருந்தார் இல்லையா இதனாலேயே அதிமுக இருந்து அதிரடியா அவரை நீக்கியிருந்தாரு அதனுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமிங்க அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவரு எந்த கட்சியில சேர போறாரு திடீர்னு இந்த வாரத்துல டிவி கீழே சேர போறாரு இப்படி செய்திகள் பரபரப்ப கிளப்ப மேலும் அதுல எண்ணெயை ஊத்துற மாதிரி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு புதன்கிழமை சபாநாயகர் திரு அப்பாவு அவரை சந்தித்து தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமாவும் செஞ்சிருக்காரு திரு கே ஏ செங்கோட்டையன் ஏன் ராஜினாமா செஞ்சாரு இதுக்கு இடையில அமைச்சர் திரு சேகர்பாபு அவரோடு சில நிமிடங்கள் பேசுனாரு வீட்லேயும் போய் பேசினாங்க அப்படின்னா தகவல்கள் வருது அப்ப எந்த கட்சிக்கு போக போறாரு இப்படி பல விஷயங்கள் இருக்கு அதை பின்னாடி பார்ப்போம் அதுக்கு முன்னதாக டிவி கேவல அவர் இணைஞ்சாருனா திரு விஜய் அவருக்கு என்ன லாபம் திரு செங்கோட்டையன் இவருக்கு என்ன லாபம் சுருக்கமாக பார்க்கலாங்க முதலாவதாக திரு விஜய் அவருக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலுமே கட்சியாக அவர் தொடங்கின பிறகு தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முழுமையான அந்த கட்டமைப்பு பலத்தோடு ஒரு முழுமையான வடிவத்தை இன்னும் பெறாம தான் இருக்கு இப்ப திரு செங்கோட்டையன் போன்ற அனுபவசாலிகள் சாலிகள் தாவேக்காவில் இணையிறப்ப தமிழ்நாடு முழுக்கவே தாவேக்காவுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த நிச்சயமாக முடியும் அவருடைய அனுபவோ இந்த ஸ்ட்ரக்சரை சரியா எதை எதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தாவேக்காவுக்கு பாடம் எடுக்குங்க இது முதலாவது பாசிட்டிவ் பாயிண்ட்டு இரண்டாவதாக அவருடைய இத்தனை ஆண்டுகால கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இன்னும் முதலமைச்சர்களான மறைந்த திரு எம்ஜிஆர் அவர் தொடங்கி மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் வரை திரு செங்கோட்டையன் இருந்தாரு அவங்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளும் கொடுத்திருக்காரு குறிப்பா தேர்தல் நேரங்களில் ஜெயலலிதா அவர்களுக்கு பரப்புரையை எப்படி திட்டமிடுவது எந்தெந்த விஷயங்களை ஹைலைட் பண்ணலாம் இப்படி பல விஷயங்களையும் அவரு எடுத்து சொல்லி இருக்காரு அது பல நேரங்களில் தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு பிரம்மாண்டமான வெற்றிக்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கு அதனால தான் அவங்களுடைய குட் புக்லேயும் இடம் பிடிச்சிருந்தாரு அந்த அனுபவங்கள் முழுக்க அப்படியே இப்போ விஜய் அரசியல் களத்துக்கு புதுசாக வந்திருக்கிற விஜய்க்கு உதவியாக இருக்கும் மூன்றாவதாக இப்போ விஜய் அவர்களுடைய டிவி கே பாட்டியில் பல முக்கியமானவங்க இருக்காங்க திரு நிர்மல்குமார் திரு ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே பொது செயலாளர் திரு ஆனந்த் எப்படி முக்கியமான முகங்கள் இருக்காங்க வியூக வகுப்பாளர் திரு ஜான் இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் தொகுதிகளில் வெற்றி பெற்ற அந்த ஒரு ஒரு கட்சியாக ஆட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்ததாகட்டும் இப்படி அந்த கட்சி நிர்வாகம் பிளஸ் ஆட்சி நிர்வாகம் இதில் அனுபவம் வாய்ந்தவர்கள் யாருமே இல்லை அப்படி அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் வலுவான ஆளுங்கட்சி இல்லைங்களா அவர்களுக்கு எதிராக பதிலடி கொடுக்கறதுக்கும் வசதியாக இருக்கும் அதனால தான் பல நேரங்களில் பார்த்தோம்னா திமுக அதிமுக ஃபைட்டில் ரெண்டு பேருமே சரிக்கு சரியாக அந்த அரசியல் யுத்தத்தை நடத்துவாங்க அது மாதிரி தாவேக்கா இனி வரும் காலங்களில் பரப்புரை செய்கிறதுக்கும் ஆளுங்கட்சி திமுகவை அட்டாக் செய்வதற்கும் இவருடைய அனுபவம் ரொம்பவே உதவியாக இருக்கும் இதற்கடுத்து மிக முக்கியமாக தாவேக்கா நிச்சயமாக ஆட்சி பொறுப்புக்கு வரும் அப்படிங்கிறது அக்கட்சியுடைய நம்பிக்கையாக இருக்கு பல முக்கியமானவர்கள் எம்எல்ஏக்கள் ஆவாங்க அப்படின்னு நம்பிக்கைகள் இருக்கு இருக்கு அதையெல்லாம் கடந்து பொதுவாக பார்க்குறப்ப திரு விஜய் அவருடைய வெற்றி அவருடைய தொகுதியில் பிரகாசமாகவும் இருக்கு அவரை கடந்து இப்போ செங்கோட்டையன் அவர் வந்தாருன்னா இன்னொரு எம்எல்ஏவும் தாவேக்காவுக்கு உறுதி அப்படின்னு இப்போ பேசுகிறாங்க ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் கோபியில் ஈரோடு மாவட்டத்தில் வலுவான அடித்தளத்தை வச்சுருக்காரு அவருடைய கோட்டையாகவும் இருந்துகிட்ருக்கு ஒரு உதாரணமாக சொல்லணுன்னா கோபி தொகுதியிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எட்டு வாக்குகளை செங்கோட்டையன் பெற்றிருக்கிறார் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பாயிண்ட் சிக்ஸ் எயிட் வாக்குகள்ங்க சரி பாதி வாக்குகள் டிஃபரன்ஸ் மட்டுமே பார்த்தோம்னா எதிர்த்து போட்டியிட்ட திமுகவுடைய திரு ஜி வி மணிமாறன் அவரை விட கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகள் சரிங்க அவருக்கு மட்டுமா இந்த ஓ ஓட்டுகள் விழுந்திருக்கும் வலுவான இரட்டலை சின்னம் இருக்குல்ல அதுக்கு விழுந்த வாக்குகள் இருக்கும்ல சரியான கேள்விதான் ஆனாலும் அந்த டிஃப்ரென்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் அப்படிங்கிறப்ப போன தேர்தலில் ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தோற்ற தொகுதிகளே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தொகுதிகள் இருக்கு குறிப்பா ஐயாயிரம் வாக்குகள் குறைவாக இருபத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு அந்த இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் புரிஞ்சிக்கோங்க அப்ப இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் அப்படிங்கிறது அந்த மார்ஜின் தான் அவருடைய செல்வாக்குக்கு கிடைத்த ஒரு வாக்குகளாகவும் அதை பார்க்கலாம் ஸோ கோபியில அந்த மாவட்டத்தில் செங்கோட்டையினுடைய வருகைங்கிறது அந்த மாவட்டத்தில் விஜய் அவருக்கு வலுவானதாக மாறும் மேற்கு மண்டலத்தை வளப்படுத்தும் இதற்கடுத்து மேற்கு மண்டலத்தில் தாவேக்காவை வலுப்படுத்தும் அங்க மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்கவே எல்லா பக்கமும் செங்கோட்டையன் அவர் பயணிக்க முடியும் எல்லா எல்லா இடங்களிலும் டிவிக்கேவை வளர்த்தெடுக்க முடியும் பூஸ்ட் கொடுக்க முடியும் அந்த அனுபவம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா கேடட்ஸ் இறங்கி வேலை பார்க்க தயாராக இருக்காங்க அவங்கள கைட் பண்ணுறதுக்கு தான் சரியான அந்த அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் இல்லை தேர்தல் வெற்றி பெற்ற அனுபவம் நம்ம முன்ன சொன்ன மாதிரி இப்போ அந்த வேக்கம் அந்த வெற்றிடத்தை செங்கோட்டையும் நிரப்ப முடியும் இதற்கடுத்து தான் மிக முக்கியமான பாயிண்ட்டு அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் இருக்காங்க அவர்களை இப்போ அப்படியே டிவி கே பக்கம் செங்கோட்டையனால் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வர முடியும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் டிவி கேவுக்கு நிச்சயமாக குறைஞ்சபட்ச அளவிலாவது பாசிட்டிவாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன்னா திரு செங்கோட்டையன் ஒருவேளை அவர் டிஎம்கே சைடு அவர் போறாருன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய அதாவது அதிமுகவுடைய தற்போதைய தலைமை மீது அதிருப்தியில் இருக்கிறவங்களுக்கு இருந்தாலும் நம்மளுடைய எதிரி கட்சி டிஎம்கே பக்கமாக போகிறது அப்படின்னு அவங்க சகிச்சுக்கிட்டு ஏடிஎம்கேவிலேயே தொடரக்கூட வாய்ப்புகள் இருக்கு சவுத்தில் அதிப்தியில் இருக்கக்கூடிய அதாவது திரு ஓபிஎஸ் அவருடைய டீமை சார்ந்தவங்களாகட்டும் இல்லை ஏனைய திருமதி விகே சசிகலா அவங்களுடைய டீமை சார்ந்தவங்களாகட்டும் அப்படியே யாருக்கும் ஆதரவு தராமல் கூட அப்படியே ஒரு அமைதியாக இருந்துடலாம் ஆனால் டிவிகே அப்படின்னு போகிறப்ப அவங்க டிஎம்கேக்கு போகலை ஸோ இதை வந்து ஒரு பாசிட்டிவாக அவங்க பார்ப்பாங்க தங்களுடைய எதிரி திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரியும் இருக்கும் ஒரு பாடம் எடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு இந்த சைடு அவங்க வர வாய்ப்பு இருக்குது இது எல்லாமே புதிதாக அரசியல் கடத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய்க்கு போனஸ் பாயிண்ட்ஸ் தான் ஸோ இப்படி பல பாசிட்டிவ் கணக்குகள் போடுறாங்க அதை ஒட்டி தான் அதாவது சுருக்கமாக சொல்கிறாங்க பத்திரிகைகள்லாம் பார்த்துருப்பீங்க மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருக்கு கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் திரு பன்ரு ராமச்சந்திரன் முன்னாள் அமைச்சர் பக்கபலமாக இருந்தாரோ அதே போல திரு விஜய்க்கு திரு கே ஏ செங்கோட்டையன் இருப்பார் அப்படின்னு கணக்கு போடுறாங்க டிவி கே ரூட் எடுக்கும் கே ஏஎஸ் என்ன லாபம் திரு கே ஏ செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாருன்னா அவருக்கு என்ன லாபம் அப்படின்னா முதலாவதாக தான் எதிர்பார்த்த அந்த மரியாதை இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருந்தும் கிடைக்கும் தாவேக்கா தலைமை கிட்ட இருந்தும் கிடைக்கும் பொதுமக்கள்கிட்டையும் தன்னுடைய அந்த மதிப்பை இன்னும் மெருகேற்றிக்க முடியும் ஏன்னா இதெல்லாம் அதிமுகவில் தற்போதைய தலைமை திரு எடப்பாடி அவர் மூலமாக இவை எல்லாமே செங்கோட்டையன் அவர்களுக்கு புறக்கணிக்கப்பட்டதாக செங்கோட்டையன் அவங்களுடைய டீம் நினைச்சாங்க தங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கல மரியாதை கொடுக்கல மாவட்டத்துக்குள்ளாரியே எதிர்கோஷ்டினரை உருவாக்குனாங்க குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கிட்ட கேட்காமலே மாவட்டத்துக்குள்ளார பல போஸ்டிங்கை எடப்பாடி நியமிச்சாரு இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையனுடைய தொகுதியே பறிக்கெடுத்துக்கலாம் வேலை பார்த்தாங்க அடுத்த தேர்தலில் இப்படி அவரை ரொம்ப அவமரியாதை செஞ்சாங்க ஆனால் இப்போ டிவிக்கு பக்கம் போனால் அது எல்லாமே தலைகள் மாற்றமாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்க அடுத்து தாவேக்காவில் ஒரு வலிமையான போஸ்டிங் கிடைக்கலாம் தமிழ்நாடு முழுக்கவே அவருடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கலாம் எந்த மாவட்டத்துக்கும் இறங்கி போயிட்டு என்ன நடக்குது அப்படின்னு விசாரிக்கலாம் அதாவது ஒரு வகையில் எப்படி அதிமுகவில் அந்த தலைமை போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி இருந்தது திருமதி வி கே சசிகலா அவங்க சிறைக்கு போன நேரத்தில் திரு கேஏஎஸை சிஎம் ஆக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க ஆனால் அந்த வாய்ப்பை வேணான்னு சொன்னார் அதுக்கப்புறம் தான் திரு எடப்பாடி கிடைச்சது அப்படின்லாம் சொன்னாங்கள்ல அந்த மாதிரி அந்த ஒரு முக்கியமான பவர் தமிழ்நாடு முழுக்கவே கிடைக்கலாம் இவை எல்லாமே செங்கோட்டை நாவருக்கு மனநிறைவை கொடுக்கலாம் அப்போ அவர் இறங்கி அங்கே வேலை பார்க்குறப்ப குறிப்பாக ஏடிஎம்கேவை அவர் தோற்கடிச்சாருன்னா பழனிசாமிய பழி வாங்கியது போல அவருக்கு பாடம் எடுத்தது போல இருக்கும் அப்படின்னு கேஏஎஸ் டீம் தெரிவிக்கிறாங்க சரிங்க டிஎம்கே சைடு போறாரு அப்படின்னு ஒரு டாக் வைரல் ஆனது இப்போ கூட அமைச்சர் திரு சேகர்பாபு அவரும் சில மணி தூளிகள் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க கேஏஎஸ் சந்திச்சு பேசியிருக்காங்க வீட்டுக்கும் போய் பேசியிருக்காரு அஹ் டிஎம்கே பக்கம் வாங்க அப்படின்னு சில விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது அப்படின்னு நம்ம கேட்டோம் ஏன்னா இதுக்கு முன்னாடியே சீனியர் அமைச்சரான திரு ஈரோடு முத்துசாமி அவர் மூலமாகவும் செங்கோட்டையன் அவரை டிஎம்கே பக்கம் கொண்டு வர்றதுக்கு சில டாக்குகள்லாம் ஒண்ணுது இதில் பார்த்தோம்னா செங்கோட்டையன் வந்தா முத்துசாமி அவருடைய பவர் இன்னும் குறையுமோ அப்படின்னு அந்த உள்ளூர ஒரு சில விஷயமும் இருக்கு அச்சமும் இருக்கு இருந்தாலும் டிஎம்கே சைடு கொண்டு வந்துடலாம் முக்கியமானவர் கேஏஎஸ் அப்படிங்கிறதாலையும் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டது இல்லாம இல்ல அறிவாலயத்தால் அப்போ அவர் டிஎம்கே போகவும் வாய்ப்புகள் இருக்கா அங்கேயும் நிறைய நன்மைகள் இருக்குல்ல அப்படின்னு விசாரிக்கிறப்ப டிஎம்கே போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை டிஎம்கே வெற்றி அடைகிறாங்க அப்படின்னா என்ன ஆகுன்னா இவர் ஒரு எம்எல்ஏவாக ஆகலாம் வாய்ப்பு இருந்தா அமைச்சராகவும் ஆகலாம் அந்த ஒரு பிளஸ் இருக்கு ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் அவங்களுடைய ஒரு அதிருப்தியை சம்பாதிச்ச மாதிரி இருக்கும் இப்போ டிவிக்கே ரூட் எடுக்கிறப்ப ஒட்டுமொத்தமா ஒரு பிரம்மாண்டமான ஆதரவோடு அங்கே இருக்கலாம் ஆனால் அதிமுகவுடைய பிரதான எதிர்கட்சியான டிஎம்கேவில் சேர்றப்ப கொஞ்சம் அவர் அந்த ஆதரவுங்கிறது குறையும் அப்படின்னு யோசிக்கிறாரு மேலும் ஒரு மாவட்டத்துக்குள்ளார அவருடைய அதிகாரம் சுருங்க வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் டிவி கே போன்ற பார்ட்டிக்கு போகிறப்ப மாநிலம் முழுக்கவே அவருக்கு பவர் இருக்கும் இப்படி பல்வேறு கணக்குகளும் கூட்டி கழிச்சு போடப்பட்டு கொண்டு இருக்குங்க அப்படின்னு அவங்க டீம் கிட்டே இருந்தும் தகவல்கள் வருதுங்க சரி இந்த இரண்டு மூன்று நாட்களில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம் சமாதான தூது வந்த எஸ்பி வேலுமணி டீம் ப்ளீஸ் வெயிட் என்ற டெல்லி செங்கோட்டையனைச் சுற்றிய பரபரப்பான இரண்டு நாட்கள் இந்த வாரத்துடைய தொடக்கத்திலிருந்து முன்னாள் அமைச்சரான திரு கே எஸ் செங்கோட்டையன் டிவி போய் இணையப் போறாரு அப்படிங்கிற தகவல் வைரலாக இதுதான் பலருக்கு ஆச்சரியத்தையும் குறிப்பாக அதிமுக சைடில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தினதுங்க என்ன நடந்ததுங்க அப்படின்னு விசாரித்தோம் குறிப்பாக இந்த இரண்டு மூன்று நாட்களில் இந்த தகவல் தீயாக பரவன உடனே டெல்லியிலேருந்து மெசேஜ் வந்திருக்கு புரிஞ்சிருப்பீங்க பாஜக இருந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அதுக்கெல்லாம் நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அங்கேருந்து பொறுமை காக்க சொல்லியிருக்காங்க இது சம்பந்தமாக செங்கோட்டையன் அவருடைய வீட்டில் முந்தா நாள் ஒரு ஆலோசனையும் நடந்தது அவருடைய இடத்துல இப்படிலாம் டெல்லி பேசுறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்ல என்ன ஆனாலும் சரி அவங்க பேச்சை கேட்க வேணாம் அப்படின்னு அவங்களுடைய டீம் கராராக சொல்லியிருக்காங்க என்னன்னா ஏற்கனவே இதே போல தான் எத்தனை முறை நம்ம டெல்லிக்கு போனோம் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை பார்த்தோம் நம்பிக்கை கொடுக்கறது ஆனால் கடைசியாக அவங்க எடப்பாடிக்கு தான் ஃபேவராக நடந்துக்கிறாங்க அதனால் அவங்க பேச்சை நம்ம நம்ப வேணாம் அப்படின்னு கராரா பலரும் மறுத்திருக்காங்க அதே நேரத்தில் இங்கே அதிமுகவிலையும் முன்னாள் அமைச்சரான திரு எஸ்பி வேலுமணி அவருடைய டீமு அப்புறம் சில முக்கிய மாணவர்கள் மேற்கு மண்டலத்தை சார்ந்தவங்க செங்கோட்டையன் அவரு தொடர்பு கொண்டு ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே பொறுமையாக இருங்கண்ணே இங்கே நாங்கள் பேசிகிட்டு தான் இருக்கோம் நிலைமை சரியாகிடும் நம்ம அதிமுகவுலையே ட்ராவல் பண்ணலாம் பிரச்சனை எல்லாம் தீந்துரும் நாங்கள் பேசுகிறோம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு பேசியிருக்காங்க எவ்வளோ நாளைக்கு இங்கே வெயிட் பண்ணுறது அவர் எப்படி மரியாதை குறைவாக நடந்திருக்காரு கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு நான் எந்த அளவுக்கு இந்த கட்சிக்காக எந்த அளவுக்கு நான் உழைச்சிருக்கேன் கட்சியை விட்டே நீக்கிறதா ரொம்ப எமோஷ்னலாகவே செங்கோட்டையன் அவரு பேசியிருக்காரு நோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு கராராகவும் மறுத்திருக்காரு சமாதான குழு அப்சர்ட் தாங்க ஆனால் இன்னொரு ஒரு தகவலும் தீயாக வளம் வந்துட்டுருக்குங்க என்னன்னா இப்படி செங்கோட்டையன் அவரை கே சைடு போங்க அப்படின்னு அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததே பாஸ் தான் மேலிட பாஸ் தான் புரிஞ்சுருப்பீங்க அவங்க தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் வலுவாக கால் ஊன்றணும் அதுக்கு அதிமுக இரட்டை இலை அவசியம் அவங்களுடைய ஆதரவை வச்சுக்கிட்டு இங்கே தங்களுடைய செல்வாக்கை உயர்த்திக்கணும் அதே நேரத்தில் செங்கோட்டையன் போன்றவர்கள் திமுக சைடு போகாம இருக்கணும் அவர் அதிருப்தியில இருக்காரு அப்ப டிவிக்கே பக்கம் போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை டிஎம்கேக்கு எதிராக வாக்குகள் டிவி கே பக்கம் போகும் இந்த பக்கம் எடப்பாடி அவருக்கும் கொஞ்சம் மைனஸ் ஆகும் இதன் மூலமாக எடப்பாடி அவரு நம்முடைய வழிக்கு இன்னும் அதிகமா வருவாரு நம்ம சொல்றதை கேட்க வைக்கலாம் அப்படின்னும் அவங்களும் ஒரு புது ரூட் மேப்பை போட்டு கொடுத்துருக்காங்க அவங்களுடைய ரோல் இல்லாம இல்லைங்க அப்படிங்கிற டாக்கும் வைரல் ஆகிட்டு இருக்குங்க டெல்லி பாஸுங்க சரி இப்படி செங்கோட்டையன் அவர்களை சுற்றி பல விஷயங்கள் இருந்தாலும் இப்போதைக்கு டிவி இணைய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு நீங்கள் முன்னாடி போங்கன்னு உங்களை வச்சு நாங்கள் கூட்டணியில இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னும் டிசம்பர் பதினஞ்சு கெடு விதிச்சிருக்காரு அவர் உள்ளிட்ட பலரும் இப்பவே காய் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க நம்ம காணொலியுடைய நிறைய பகுதி வந்தாச்சுங்க செங்கோட்டையனை நீக்கியதால் அதிமுகக்கெலாம் ஒரு இழப்பும் இல்லைங்க அப்படின்னு எடப்பாடி அவருடைய டீம் தெரிவித்தாலும் கூட இப்போ செங்கோட்டையன் டிவிக்கே பார்ட்டி இப்படி வேறொரு பார்ட்டிக்கு அவர் போனார்னா நிச்சயமா மேற்கு மண்டலத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அதிமுகவுக்கு வலுவான ஒரு பிரதேசமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது எம்எல்ஏக்களுக்கு மேல மேற்கு மண்டலம் தான் கொடுத்துருக்கு அங்க அது ஒரு பெரிய அடியை கொடுத்து புதிய ஒரு கட்சிக்கு அங்கிருந்து சில எம்எல்ஏக்களை கொண்டு போனா அது அதிமுக எதிர்காலத்துக்கு இன்னும் சொல்ல போனா குறிப்பா எடப்பாடி அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் ஆபத்தாக மாறலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள் அதிமுகவில் என்ன நடந்துட்டு இருக்கு இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நாளைய காணொலியில விரிவாக பார்க்கலாங்க மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துறை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க அனைவரும் மண்பால் ஒருங்கிணைந்திருப்போம் நன்றி வணக்கம் மதிப்பிற்குரியோருக்கு ராம்ராஜ்